ஆண்டவா, என் தெய்வமே, இறைவா இருக்கின்றாய் உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே. இறைவா, இறைவா இருக்கின்றாய் உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே. அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஆண்டவா, பெண்ணாக பிறந்தது நான் பாவமா, அதனால் நான் அடைந்த
சாபமாம்
என் தெய்வமே, பெண்ணாக பிறந்தது நான் பாவமா, அதனால் நான் அடைந்த
சாபமாம்
அதனால் நான் அடைந்த.
சாபமாம் அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
இறைவா, இறைவா, இது என்ன கொடுமை ஆண்டவா, என்ன கொடுமை! என் தெய்வமே, எதற்காக இப்படி மௌனமாக இருக்கிறாய்? ஏன் இப்படி அமைதியாக இருக்கிறாய்? எழுதுங்கள் சுவாமி, எழுதுங்கள். இறைவா, என் தெய்வமே.
கோவிந்தா கோவிந்தா பூவரசே ஓடியா நைனா ரைட்.
பார்வதா, எனக்கு பித்து வெறி பிடித்ததடி வேதையாலும்.
கோவிந்தா தீவரி பிடித்ததடி பேதையாலே என்ன செய்வேன்? கோவிந்தா பித்திவரி பிடித்ததடி பேதை என்ன செய்வேன்?
பார்வதா, ரத்த வெறி பிடித்ததடி, நானும் என்ன செய்வேன்?
இறைவா,
ரத்த வெறி பிடித்ததடி. கோவிந்தா!
ரத்த வெறி பிடித்ததடி, சக்தி நானோ என்ன செய்வேன்?
ரத்த வெறி பிடித்ததடி சக்தி நானும் என்ன செய்வேன்?
இறைவா, இறைவா, பித்து வேறு பித்து வேறு என்று உரைக்கிறாயே ஆண்டவா, இது என்ன கொடுமை சுவாமி, என்ன கொடுமை! உங்களை நான் இந்த கோலத்தில் தானா பார்க்க வேண்டும் இறைவா? பாமர மக்களுக்கு ஜீவ ராசிகளுக்கு படி அளக்கக்கூடிய தெய்வமே, பித்து வரி ரத்த வெறி என்று உரைக்கின்றாயே, ஏன், எதற்காக, எதனால் இப்படி?
பார்வதா, அந்த பிரம்மனுடைய ஒரு சிரத்தை, 5 சிரத்தில் ஒரு சிரத்தை கொழுந்த உடனே அந்த பிரம்மன் சிறுசாகப்பட்டது.
இறைவா,
என் கரத்தை பற்றிக் கொண்டு பிரம்ம மாறிவிட்டது. பார்வதா, பார்வதா, இந்த பரமனுடைய பசி கொடுமை தாங்க முடியவில்லை பார்வதா.
இறைவா,
ரத்தம்! பார்வதா, எனக்கு பித்து வெறி பிடிச்சதடி, ஒரு மாதம் பிண்ட வேண்டும். பிடிச்சதடி பிடிச்சதடி, ஒரு மாதம்
ஐயோ என் தெய்வமே, இது என்ன சோதனை இறைவா, என்ன சோதனை ஆண்டவா!
பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்களே, அதற்கு உதாரணம் நானாகிவிட்டனே ஆண்டவா. ஐந்து சிரத்தை ஒரு சிரத்தை கிள்ளி எறிந்து விடுங்கள் சுவாமி அப்படி என்று நான் தானே உரைத்து, ஆனா இந்த பாவையால் தானே உனக்கு என் நிலை வந்து நேர்ந்து விட்டது இறைவா. ஒரு மாதத்தினுடைய பிண்டத்தினுடைய உதிர வேண்டும், நான் புதைக்க வேண்டும், என் பசி தீர வேண்டும், எனக்கு உதிர வேண்டும் என்று துடிக்கிறாயே என் தெய்வமே.
பார்வதா, அந்த பிரம்மனுடைய சிரசாகப்பட்டது என் கரத்திலே பற்றி பிரம்ம கபலமாக பற்றி உடனே எனக்கு பசி கொடுமை தாங்க முடியவில்லை பார்வதா.
ஆண்டவா,
இந்த பரமனுடைய பசி தீர வேண்டுமானால் பூலோகத்தில் புவி உலகத்தில் நான் படியளந்த பாவர் மக்களில் ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து திருமணம் முடிந்து இல்லறம் என்று சொல்லக்கூடிய நலத்தில் ஒன்று சேர்ந்து தம்பியத்தை சுகத்தை அனுபவித்து அவர் வயிற்றிலே பெண்ணின் வயிற்றிலே கருத்தரிக்கக்கூடிய அந்த ஒரு மாத பிண்டத்தின் உதரத்தை புசித்தும் இந்த பரமுடைய பசி தீரவில்லை பார்வதா.
தீர வேண்டுமானால் இறைவா, ஆண்டவா,
பார்வதா, பசி கொடுமை ஒரு பக்கம் இருக்கும் பொழுது பார்வதா எனக்கு முதுகெலும்பு நோகுதடி, 3 மாதம் பிண்ட வேண்டும்.
கோவிந்தா,
முதுகெலும்பு நோகுதடி, 3 மாத பிண்டம் வேண்டும். ஆ
முதுகெலும்பு நோகுதடி, 3 மாதம் பிண்ட வேண்டும். நோக்குதடி.
முதுகெலும்பு நோகுதையே 3 மாத பிண்டம் வேண்டும். கோவிந்தா.
ஐயோ ஆண்டவா, இந்த பாவை நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தார் இறைவா? என்னுடைய சாமி இந்த கோலத்தில் நானா நான் பார்க்க வேண்டும் இறைவா. எதற்காக இந்த துன்பத்தை துயரத்தை கொடுக்கிறாயோ சாமி?
இந்த இனிவெளியிலே திருவண்ணாமலை மாவட்டம்.
பிள்ளைகளை பெற்று